தைராய்டு ஹார்மோன் குறைஞ்ச நிலமையில இருக்குது. இதே இது Thyroxine Hormone நம்மளுக்கு அதிக அளவில் நம்மளுக்கு உற்பத்தியாகி உடம்புல வந்து தேக்கம் இருக்கிறப்போ அதிகமாக ஃபங்க்ஷன் ஆகிறது, குறைவாக ஃபங்க்ஷன் ஆகிறது, இந்த ரெண்டு பிரச்சனைகளும் தைராய்டு கிளாண்டில் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்புறம் தைராய்டு கிளாண்டில் வந்து கொழுப்பு கட்டிகள் உருவாகிறது. அப்புறம் தைராய்டு கிளாண்டில் நார்த்திசுக்கள். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் காரணத்தினாலையும் தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும். நார்மலாகவே நம்மளுடைய உடம்புல வந்து Thyroxine Hormone இவ்வளோ அளவு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வகுச்சிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி 5க்கு மேலேயும் நம்மளுக்கு TSH level நம்மளுக்கு போகக்கூடாது. 5க்கு மேலே போக ஆரம்பிச்சது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டுருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல வந்து Thyroxine Hormone குறைவாக செக்ரேட் ஆகி வந்தது அப்படின்னா அதை நம்ம ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தைராய்டு ஹார்மோன் குறைஞ்ச நிலமையில இருக்குது. இதே இது Thyroxine Hormone நம்மளுக்கு அதிக அளவில் நம்மளுக்கு உற்பத்தியாகி உடம்புல வந்து தேக்கம் இருக்கிறப்போ ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிகமாக ஃபங்க்ஷன் ஆகிறது, குறைவாக ஃபங்க்ஷன் ஆகிறது, இந்த ரெண்டு பிரச்சனைகளும் தைராய்டு கிளாண்டில் ஏற்பட ஆரம்பிக்கும். இதை தவிர பார்த்திங்க அப்படின்னா தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து அலர்ஜி ஆகிறது, அதில் இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து வீங்கி இருக்கிறது, இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கிறது, அப்புறம் தைராய்டு கிளாண்டில் வந்து கொழுப்பு கட்டிகள் உருவாகிறது, அப்புறம் தைராய்டு கிளாண்டில் நார்த்திசுக்கள், வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா க்ரோத் நம்மளுக்கு உருவாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்னாலையும் தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் காரணத்தினாலையும் தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிறவியிலிருந்தே தைராய்டு கிளாண்ட் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாமல் கூட இருக்கலாம். அதே மாதிரி ஏதோ ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸு, ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நம்மளுக்கு உடம்புல நம்மளுக்கு இருக்குது. ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னாலையும் நம்மளுக்கு தைராய்டு கிளாண்டில் வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து சரியாக இல்லாமல் கூட இருக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பீரியட்ஸில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது, PCOD problem ஏதாவது இருக்குது, இல்லை யூட்ரஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதன் மூலமாகவும் தைராய்டு கிளாண்டு ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். உடல் பருமன் நம்மளுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு தைராய்டு கிளாண்டு ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும்.
நார்மலாகவே நம்மளுடைய உடம்புல வந்து Thyroxine Hormone இவ்வளோ அளவு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வகுச்சிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் T3 அது எல்லாமே வந்து 80லேருந்து 180 mg per dL வந்து இருக்கலாம். T4 பார்த்திங்கன்னா 0.7லேருந்து 1.9 mg per dL வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி TSH thyroid stimulating hormone வந்து 0.5லேருந்து 6 mU per ml வரைக்கும் இருக்கலாம். இது இல்லாமல் நம்மளுக்கு TSH level வந்து நம்மளுக்கு 0.04, 0.01 அந்த மாதிரி அண்டர் லெவலில் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து தைராய்டு கிளாண்டில் ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 5க்கு மேலேயும் நம்மளுக்கு TSH level நம்மளுக்கு போகக்கூடாது. 5க்கு மேலே போக ஆரம்பிச்சது அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நம்மளுக்கு டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பேஷண்ட் பேர் ஜெர்லின், வயசு வந்து 23, கும்மிடிப்பூண்டியிலேருந்து வராங்க. இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை பல வருஷக்கணக்காக இருந்திருக்கு. TSH level பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து அதிகமாக தான் இருக்கும். 15, 16, 17 இந்த மாதிரி ரேஞ்சஸில் தான் இருக்கும். அது வந்து அவங்களுக்கு குறைஞ்சி வரவே மாட்டேங்குது, என்ன மருந்து எடுத்தாலும் குறைஞ்சி வர மாட்டேங்குது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜில் அவங்க இங்கே வந்தப்போ அவங்களுடைய TSH level பார்த்தீங்கன்னா 15.1. ஒரு மாதம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் TSHனுடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 12.63க்கு வந்திருக்கு ரெண்டாவது மாதம். அதே மெடிசன்ஸ் வந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. திருப்பி தேர்ட் மந்த் அவங்களுடைய தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. TSH level பார்த்தீங்க அப்படின்னா 9 வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுக்கு தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரல் மெடிசன்ஸ் எடுக்கும் போதே அது படிப்படியாக நம்மளுக்கு குறைஞ்சி வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொரு 1 மந்த் அவங்க கரெக்டாக மெடிசன்ஸ் ப்ராப்பராக எடுத்தாங்க அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் லெவல் வந்து அவங்களுக்கு 5க்குள்ளே அவங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரி கிளாண்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுனால தான் தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் நல்லா குறைஞ்சி வர ஆரம்பிக்கும். தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா தைராக்சின் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டான லெவலில் நம்மளுக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்ட் ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் அந்த சோர்வு, அசதி, ஹேர் ஃபாலு, மனசில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகுறது, ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ஸ் இருக்குது, குளிரெல்லாம் வந்து தாங்கிக்க முடியாத ஒரு நிலைமை, கை கால்லாம் நம்மளுக்கு வீங்கிட்டு இருக்குது, முகம் வந்து ஊதிக்கிட்டு இருக்குது, வெயிட் அதிகமாக போடுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய வெயிட்டும் வந்து குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்கு.
Aarush Herbal Hospitals. சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.